நூறு சதவீதம் துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் அஸ்ட்ராலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கன்னி ராசி. கன்னி ராசியில் பிறந்த நீங்கள் யார், எப்படிப்பட்டவர், உங்களுடைய வாழ்க்கை எப்படி அமையும், எதிர்காலம் எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை இவையெல்லாம் எப்படி அமையும், குடும்பத்தின் நிலை எப்படி இருக்கும் அப்படின்னுட்டு ஏகப்பட்ட குழப்பங்களோடு ஏகப்பட்ட ஒரு மனசஞ்சலங்களோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் எப்போது தீரும், இதற்கு ஒரு முடிவு எப்பதான் கிடைக்கும் என்று நினைத்து கொண்டிருக்கும் உங்களுக்கு உங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கை ரகசியத்தை பற்றியும் தான் இந்த வீடியோவில் தெல்ல தெளிவாக பார்க்க போகிறோம். அதனால் கடைசி வர பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி கன்னி ராசியில் பிறந்த நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மிக பெரும் ஒரு சர்ப்ரைஸ் உங்களுக்கு காத்திருக்கின்றது. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, அப்போதான் அது என்ன அப்படின்றது தெரிய வரும். கன்னி ராசி. கன்னி ராசியினுடைய அதிபதி யார் என்று பார்த்தீங்கன்னா கிரகங்களின் இளவரசர் என்று அழைக்கப்படக்கூடிய புதன் பகவான் தான் உங்களுடைய கன்னி ராசிக்கு அதிபதியாக இருக்கின்றார். பல வர்ணங்கள் கொண்டதும் சீதள சுபாவம் கொண்டதும் இரண்டாவது உபய ராசியும் உங்களுடைய கன்னி ராசி. கன்னி ராசிக்கு பகல்ல ரொம்பவே வலு அப்படின்ட்டு சொல்றாங்க. என்ன காரணம்னா, ஜோதிட ரீதியாகவே பார்க்கும்போது நீங்கள் வலுவானவர்கள். கிரக நிலைகளை பொறுத்தும் உங்களுக்கு சாதகமான நிலை இருக்கின்றது என்பதை குறிப்பதற்காகத்தான் இப்படி சொல்றாங்க. அதுவும் பகல் நேரங்களில். மிக மிக முக்கியமான ஒரு விஷயமாக நாம் பார்க்க போவது நட்சத்திரங்கள். கன்னி ராசியில உத்திரம் நட்சத்திரத்தினுடைய இரண்டு மூன்று பாதங்களும், அஸ்தம் நட்சத்திரத்தினுடைய அனைத்து பாதங்களும், சித்திரை நட்சத்திரத்தினுடைய ஒன்று இரண்டு பாதமும் அடங்கியிருக்கின்றது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்க தான் கன்னி ராசிக்காரர்கள். கன்னி ராசியில பிறந்த உங்களுக்கு பெண்களிடம் காணப்படக்கூடிய அச்சம், கூச்ச சுபாவம் இதெல்லாம் நிச்சயம் இருக்கும். உங்களுடைய தோற்றத்தை வைத்து, உங்களுடைய வெளி தோற்றத்தை வைத்து உங்களுடைய வயதையும் கூறிட முடியாது. நீங்க யார், எப்படிப்பட்டவர் அப்படின்றதையும் சொல்லிட முடியாது. அந்த அளவுக்கு அழுத்தக்காரர்கள் நீங்க. எதையுமே கூர்ந்து கவனித்து மனதில் நிலைநிறுத்தி கொள்ளும் அபார ஞாபக சக்தி கொண்டவர்கள் தான் கன்னி ராசியில் பிறந்தவர்கள். நடுத்தரமான உயரம், இயற்கையான அழகு எப்போதும் உங்க கூடவே இருக்கும். உங்களுக்கு கோபம் வருவது அரிது என்று தான் சொல்ல வேண்டும். வந்தாலும் ஓரிரு பேச்சுகளோட நிறுத்தி கொள்வீங்க. எது சரி எது தப்பு அப்படின்னுட்டு அதற்கு ஏற்றார் போல தான் பேசுவீங்களே தவிர வழவழா கொழகொழா என்று பேச்சு உங்ககிட்ட எப்பவுமே இருக்காது. அழகான இடையும் அடிமேல் அடி வைத்து நடக்கக்கூடிய இயல்பும் உங்களுக்கே உரியதுன்னு தான் சொல்லணும்.
எவ்வளவு அவசரமாக இருந்தாலும் உங்ககிட்ட நிதானம் இருக்கும். உங்களுக்கு நீண்ட ஆயுள் இருக்கும் என்பது மட்டும் உறுதி. கிட்டத்தட்ட எழுபது வயதிலிருந்து தொண்ணூறு வயது வரைக்கும் தாராளமாக வாழ்வீங்க, எந்த நோய் நொடியும் இல்லாமல். பெருசாக நோய் நொடி இருக்காதுன்னு சொல்லலாம். சின்ன சின்ன வியாதிகள் வந்தாலும் மறைந்து விடும். பெருசாக ஏதாவது ஏற்பட்டாலும் அது உங்களுக்கு நன்மையிலேயே முடியும். பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது அப்படின்றதையும் சொல்லியே ஆகணும். நீங்கள் எப்பவுமே மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் அப்படின்றத தான் நினைப்பீங்க, அப்படின்றத தான் விரும்புவீங்க. உலக விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்வதில் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆர்வம் மற்ற ராசிக்காரர்கள் யாருக்குமே இருக்காது. அந்த அளவுக்கு ஆர்வம் உலக விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்வதில் இருக்கின்றது. பேச்சிலையும் சரி, செயல்லையும் சரி, முடிந்த வரைக்கும் பிறருடைய மனதை புண்படுத்தக்கூடாது அப்படின்றதுல நீங்கள் ஒரு குறிக்கோளாகவே இருப்பீங்க. குறிப்பிட்ட வேலையை குறிப்பிட்ட நேரத்தில் செய்து முடித்திடணும் அப்படின்ற நினைப்பு எப்போதும் உங்களுடைய ஆழ் மனதில் இருந்து கொண்டே இருக்கும். சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி உங்களை நீங்கள் மாற்றி அமைத்து கொள்வீங்க. அப்படியாப்பட்ட ஒரு குணம் உங்ககிட்ட இருக்கின்றது. யாரும் உங்களை எளிதில் ஏமாற்றி விடவும் முடியாது. எவ்வளவு அவசரமான காரியமாக இருந்தாலும் சரி, மற்றவர்களின் சௌகரியங்களை ஆராய்ந்து தான் செயல்படுவீங்க. அதாவது ஒரு அவசரமான விஷயம் அப்படின்னா மற்றவங்களுக்கும் இதனால் எதனா பாதிப்பு வருமா வராதா, அவங்களுக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாது அப்படின்றதெல்லாம் தெரிந்து கொண்டு தான் எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் செய்வீங்க. நல்ல நடத்தையும் வசீகர தோற்றமும் படைத்த நீங்கள் அனைவரிடத்துலையுமே சகஜமாக பழக்குவீங்க. இவங்க ஏழை, அவங்க பணக்காரு, இவங்கக்கிட்ட அப்படி பேசணும், இவங்கக்கிட்ட இப்படி பேசணும் அப்படின்ற ஒரு பாகுபாடெல்லாம் உங்ககிட்ட அறவே கிடையாது. யார் பணம் வச்சுருந்தா என்ன, யார் பணம் வச்சலனா என்ன, யார் பக்கம் நியாயம் இருக்கோ, யார் பக்கம் சரி இருக்கோ அந்த பக்கம்தான் நீங்கள் இருப்பீங்க. அப்படிப்பட்டவர்கள் தான் கன்னி ராசியில் பிறந்த வலிமையான திறமையானவர்கள். உங்களை போன்று ஒரு சிறந்த மனிதர் பார்க்க முடியாது என்று தான் சொல்ல வேண்டும். மற்ற ராசிக்காரர்களை விட கன்னி ராசியில் பிறந்த நீங்கள் தாராள மனம் படைத்தவர்கள் என்றும் சொல்ல வேண்டும். எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் அகம்பாவமின்றி நீங்க கற்றதை மற்றவர்களுக்காக போதிப்பீங்க. பிறரை நல்ல வழியில் நடக்க கற்றுக் கொடுக்கும் சுபாவம் கொண்டவர்கள் அப்படின்றதுனால உங்களின் மத்தியஸ்திற்கு நல்ல மரியாதையும் இருக்கு. பிரசங்கம் செய்வது, உபன்யாசங்கள் செய்வது உங்களுக்கு மிகவும் பிடிக்கும். உறவினர்களால் சில தொல்லைகளை எதிர்கொள்வீங்களே தவிர உங்களுக்கு எதிரிகள் அப்படின்னுட்டு யாரும் இருக்க முடியாது. அப்படியே இருந்தாலும் நண்பர்களாக மாற்றிக்கொள்வீங்க. இல்லை அவங்கள விட்டு நீங்கள் விலகி இருப்பீங்க. அவங்க உங்ககிட்ட வந்து ஒரு வார்த்தை கூட பேச முடியாத அளவிற்கு ஒதுக்கி வைப்பீங்க.
வார்த்தைகளால், மிருதுவான சாஃப்டான வார்த்தைகளால் நயமாக பேசி பிறரை வசியப்படுத்தக்கூடிய பேச்சாற்றல், அறிவாற்றல் யாவும் உங்ககிட்ட இருக்கின்றது. தவறு செய்பவர்களை கூட உங்களுடைய அன்பான பேச்சாற்றலால் திருத்தி விடக்கூடிய இயல்புடையவர்களாக நீங்கள் இருக்கீங்க. உங்களை நீங்கள் தாழ்த்தி கொண்டு பிறரை உயர்த்தக்கூடிய நற்குணமும் இருக்கும். கன்னிராசியில் பிறந்த நீங்கள் எப்பவுமே சுகமான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் அப்படின்ட்டு நினைப்பீங்க. கஷ்டங்களும் துன்பங்களும் வந்தாலும் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படுறதே இல்லை. வாழ்க்கையையும் நீங்கள் நினைத்தவாறே மகிழ்ச்சியுடனே வாழ்வீங்க. உங்களுக்கு வாய்க்கக்கூடிய கிடைக்கக்கூடிய வாழ்க்கை துணையும் எதிலையும் விட்டு கொடுத்து போகக்கூடிய பண்பு கொண்டவர் அப்படின்றதுனால எந்த விஷயத்தையுமே பெருசாக பெருசுப்படுத்த மாட்டாங்க. பெரிய குடும்பத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் ஆரம்பத்தில் ஒற்றுமையாக இருந்தாலும் திருமணத்துக்கு பின் பிரிந்து தனியாக குடித்தனம் நடத்த வேண்டிய சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகலாம். இருந்தாலும் எந்த ஒரு காரியத்தையும் குடும்பத்தில் இருக்கவங்க கிட்ட கலந்து ஆலோசிக்காமல் செய்ய மாட்டீங்க. ஆனால் இந்த விஷயத்தில் கலந்து ஆலோசித்தாலும் தனி குடித்தனம் தான் போகணும் அப்படின்ற மாதிரி அடம் பிடிக்கக்கூடிய ஒரு நிலை உருவாகலாம். பார்த்து இருந்து கொள்ளுங்க. கன்னிராசியில் பிறந்த உங்களுக்கு போதுமென்ற அளவுக்கு தன வரவு தாராளமாக இருந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு ஓய்வாக இருப்பதில் விருப்பமே இருக்காது. அப்படின்னாலும் சும்மா இருக்கக்கூடிய நேரத்தில் கூட எதையாவது ஈடுபட்டு பணத்தை சம்பாதிக்க வேண்டும் அப்படின்ற எண்ணம் கொண்டிருப்பீங்க. உங்களுடைய அறிவு, திறமை, பேச்சாற்றல் ஆகியவற்றால் பண வரவுகள் நிச்சயம் உண்டாகும் என்றே சொல்ல வேண்டும். வருமானத்துக்கு ஏற்றவாறு செலவுகளும் செய்து கடன்கள் இன்றி நிச்சயம் வாழ்வீங்க. அப்படியே கடன்கள் வந்தாலும் அதை அடைக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு திறமை இருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். உங்களுடைய வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்ள என்ன வேண்டுமானாலும் செய்வீங்க. எவ்வளவு கடின உழைப்பை வேண்டுமானாலும் வெளிப்படுத்துவீங்க. சொந்த வீடு, மனை, வண்டி, வாகன வசதிகள் எல்லாத்தையும் நீங்களா உழைத்து தான் அமைத்து கொள்வீங்க. பொதுநல சமூக பணிகளுக்காக ஓரளவுக்கு செலவு செய்யக்கூடிய ஆற்றல், நல்ல மனம் உங்ககிட்ட இருக்கின்றது. சம்பாதிக்கக்கூடிய பணத்தை கட்டி காத்து பொறுப்புடன் செயல்படுவீங்க. பழைய பொருட்களையும் புத்தகங்களையும் வாங்கி சேர்க்கும் பழக்கம் உங்களுக்கு இருப்பதால் இவற்றிற்காகவும் நிறைய செலவு செய்வீங்க. பணம் கொடுக்கல் வாங்கல்ல சற்று கவனத்தோட நடந்து கொள்வது உங்களுடைய எதிர்காலத்துக்கு சிறப்பாக இருக்கும், நன்மையை கொடுக்கும் என்றும் சொல்ல வேண்டும். பிள்ளைகள் விஷயத்துல கன்னி ராசிக்காரர்களாகிய நீங்கள் கொடுத்து வைத்தவர் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆசைக்கு ஒரு பெண், ஆஸ்திக்கு ஒரு ஆண் என்று ஒரு சிலருக்கு அமைந்தாலும் பெண் குழந்தைகளை தான் பலருக்கும் பிறக்கும். பெண் குழந்தைகளையும் ஆண் குழந்தைகளைப் போலவே வளர்க்கக்கூடிய பண்பு கொண்டவர்களாக இருக்கீங்க. உங்களுடைய பிள்ளைகளின் விருப்பத்திற்கு மாறாக நடக்காதவர்களாகவும் இருப்பீங்க. இதனால கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பிள்ளைகளால சாதகமான நற்பலன்கள் தான் கிடைக்கும் என்றும் சொல்ல வேண்டும்.
கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு தெரியாத கலையே இல்லை என்று சொல்லலாம். அதிலையும் கலைத்துறை மீது அதிக காதல் கொண்டவர்கள், இசை பிரியர்கள் என்றும் சொல்ல வேண்டும். ஒரு துறையோடு நிறுத்தி கொள்ளாமல் இரண்டு மூன்று துறைகளை தேர்ந்தெடுத்து அந்த துறைகளில் உங்களுடைய அறிவை, சிறந்த திறமையை வெளிப்படுத்தி லாபத்தையும் வெற்றியையும் காணக்கூடியவர்களாக இருப்பீங்க. ஆசிரியர் பணி, பொறியியல் வல்லுநர் பணி, அயல்நாட்டு தூதர், வழக்கறிஞர் பணி, கணக்காளர் பணி, எழுத்துத்துறை, கதையாசிரியர், சினிமா, நடனம், நாடகம், ஓவியம், விவசாயத்துறை, தனியார் நிறுவனங்களில் உயர் பதவி, இதெல்லாம் உங்களுக்கு மிக பெரும் லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எந்த துறையில் இருந்தாலுமே வாக்கு சாதுரியம், திறமை, கலைநுட்பம் போன்ற திறமைகளை வெளிப்படையாக வெளிப்படுத்தி உங்களுடைய புகழை அடைவீங்க. பொது பணிகள்லையும் ஓயாது ஈடுபட்டு பேரும் புகழும் பெற்று மிக பெரும் அளவில் சமூக அந்தஸ்தோடு இருப்பீங்க. சிறு வயசுல சிறு பணியில் சேர்ந்தாலும் வயது ஏற ஏற மிக பெரும் அளவில் உங்களுடைய வேலையில் உயர்ந்துடுவீங்க. புகழின் உச்சிக்கே சென்றிடுவீங்க. உடல் சிரமம் இல்லாத பணிகளில் ஈடுபட்டு சிக்கனமாக செலவு செய்து சேமிப்பையும் பெருக்கிக் கொள்பவர்களாக இருப்பவர்கள்தான் கன்னிராசியில் பிறந்த நீங்கள். உங்களுக்கு நண்பர்கள் அதிகமாகவே இருப்பார்கள். நண்பர்களை அதிகம் விரும்பக்கூடியவர்களாகவும் இருக்கீங்க. புதிய ஆராய்ச்சி, புதிய கண்டுபிடிப்புகள் போன்றவற்றை அதிகம் விரும்புவீங்க. உங்களின் பேச்சு திறமையால் அனைவரையும் கவர்ந்து விடக்கூடிய தனித்திறமை உங்ககிட்ட இருக்கின்றது. ஞாபக மறதிகளும் உங்களுக்கு அதிகம் என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு பொருளை எங்கே வச்சோம், அது எந்த இடத்துல இருக்குது, நாம் அவங்ககிட்ட எவ்வளோ கடன் கொடுத்தோம் அப்படின்ற மாதிரியான பல ஞாபக மறதிகள் கூட உங்களுக்கு வந்து செல்லும். எழுத்தும் எழுத்துக்களும் உங்களுக்கு அழகாக இருக்கும். குறிப்பாக கையெழுத்தும் சரி, தலையெழுத்துமே சரி சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு செயல்லையுமே திட்டமிட்டு செயல்படுவீங்க. உங்களுடைய சாமர்த்திய குணங்கள் காரணமாக உங்களை சுற்றி பலர் இருப்பாங்க. டேய் எப்பட்றா நீ இப்படி பண்ணுற அப்படின்ற மாதிரி உங்ககிட்ட பல ஆலோசனைகளையும் கேட்டு அதன்படி வாழ்க்கையை நடத்துவாங்க. சந்தேக குணங்களும் சற்று அதிகம் உங்ககிட்ட இருக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும். காதல் திருமணம் உங்களுக்கு பிடித்ததாக இருக்கும். பிடிக்காதவர்களிடம் கோபமாகவே இருப்பீங்க. சூதுவாது தெரியாம பேசிடுவீங்க. நகைச்சுவையை விரும்புபவர்களாக இருப்பீங்க. காலதாமதம் அப்படின்றது உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காத ஒன்று. வாழ்க்கையில் பல போராட்டங்களை கடந்து செல்லும் நிலைகள் உங்களுக்கு இருக்கின்றது. பயணங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் அதிகமாக இருக்கும். மற்றவர்களை பழி வாங்குவதிலும் ஆர்வமாக இருப்பீங்க. அது என்ன காரணம்னா, உங்களுக்கு யார் தீங்கு செய்தார்களோ, உங்களுக்கு யார் நம்பிக்கை துரோகம் செய்தார்களோ அவங்கள பழி வாங்காம நீங்கள் விடவே மாட்டீங்க. ஒன்று ஐந்து எட்டு இந்த தேதிகளில் நல்ல முடிவுகள் எடுத்தால் வெற்றிகள் உங்களை வந்து சேரும். பச்சை நிறம் உங்களுக்கு உகந்ததாக சிறப்பான நிறமாக இருக்கும்.
மரகதம் என்னும் பச்சை கல்லை அணிந்தால் அதிர்ஷ்டக்கல் இது உங்களுக்கு மிக பெரும் யோகத்தை தரும். சிம்மம் ராசி, ரிஷபம் ராசி, துலாம் ராசி போன்ற ராசிக்காரர்கள் உங்ககிட்ட நட்பாகவும் பாசமாகவும் இருப்பாங்க. அவங்களால தான் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கின்றது. மற்ற ராசிக்காரர்களிடம் நீங்கள் பார்த்து இருந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு பணிகளையும் மிக எளிதாக மற்றும் திறமையாக செய்யக்கூடியவர்கள்தான் நீங்கள். குறிப்பாக உங்களுக்கு போட்டி மனப்பான்மை, ஆளுமை திறன் அதிகமாகவே இருக்கும் என்றும் சொல்லியே ஆக வேண்டும். செல்வம் அதிகமுடையவர்களாக ஒரு கட்டத்திற்கு மேல் இருப்பீங்க. அதாவது முப்பத்தி ஏழு வயதிற்கு பிறகு மற்றவர்களிடம் கொடுத்த வாக்கினை சிறப்பாக செய்பவர்களாக இருப்பீங்க. மற்றவர்களுக்கு உதவக்கூடிய குணம் உங்ககிட்ட இருக்கின்றது. தன்னை சுற்றி இருப்பவர்களையும் மகிழ்ச்சியாக வைத்து கொள்ள வேண்டும் அப்படின்ற எண்ணமும் கொண்டவர்களாக நீங்கள் இருக்கின்றீர்கள். ரொம்பவே பொறுமைசாலி என்று கூட உங்களை சொல்லலாம். குறிப்பாக நீங்கள் இலகிய மனம் கொண்டவர்களாக இருப்பீங்க. மற்றவர்களுக்கு உதவும் உள்ளம் கொண்டவர்களாக இருப்பீங்க. எதிரிகளை கூட நண்பர்களாக மாற்றக்கூடிய திறமை, நண்பர்களாக கருதக்கூடிய ஒரு பண்பு உங்ககிட்ட இருக்கின்றது. தனக்கு நெருக்கமான உறவுகளுடன் அன்பாக இருப்பீங்க. இனிமையான வார்த்தைகளால் மற்றவர்கள் ஈர்க்கக்கூடியவர்கள் நீங்கள். உங்களுக்கு நண்பர்கள் கூட்டம் அதிகமாக இருப்பதால் அவர்களுக்காக அதிகம் செலவு செய்யவும் வேண்டியிருக்கும். தர்மம், நியாயம் போன்ற விஷயங்களை கடைபிடிப்பவர்கள் நீங்கள்தான். உங்களுக்கு நல்ல கற்பனை திறன் அதிகமாக இருக்கும். சொந்த தொழில்தான் உங்களுக்கு கடைசி காலம் வரைக்கும் கை கொடுக்கும் அப்படின்றத நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். எப்படியாப்பட்ட மனக்கவலைகள், மன சஞ்சலங்கள், சோதனைகள், வேதனைகள் வந்தாலும் நீங்கள் செய்ய வேண்டியது, அதிலிருந்து கடந்து வர நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு செயல், ஒரே ஒரு முறை என்றால் அது வழிபாடு என்று தான் சொல்ல வேண்டும். வழிபாட்டு முறை, தெய்வ ஈடுபாடு, ஆன்மீக பயணங்கள், இதெல்லாம் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ள, செல்வ வளங்கள் பெருக நிச்சயம் உதவும். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் திருப்பதி வெங்கடேச பெருமாளையும் திருத்தணி முருகப்பெருமானையும் திருச்செந்தூர் முருகப்பெருமானையும் வணங்கி வந்தால், நேரில் சென்று இந்த திருத்தலங்களுக்கு சென்றால், சென்று வந்து திரும்பினால் உங்களுடைய வாழ்க்கை நிச்சயம் மிக பெரும் அளவில் முன்னேற்றம் அடையும் அப்படின்னுட்டு உறுதியாக சொல்லலாம். கன்னி ராசியில் பிறந்த நீங்கள் யார், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், பண வருமானம் எல்லாம் எப்படி குவியும், குவிக்க என்ன செய்யணும் அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை பற்றியும், எதை செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்னுட்டும் தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதன்படி கன்னிராசியில் பிறந்த நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ள வாழ்த்துக்கள். இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கன்னி ராசியில் பிறந்த அனைவரும் தங்களுடைய வாழ்க்கையை சீரும் சிறப்புமாக அமைத்து கொள்ள இது நிச்சயம் கண்டிப்பாக உதவும்.